அடியும் உதையும் வெளியில் சொன்னால் கேட்டாலே காதில் ரத்தம் வரும். அவ்வளவு பிரச்சனைகளை இதற்கு முன் மகர ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள். இவர்களுக்கு இந்த லாபம் வேணும். நல்ல பசியில இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி ஒரு ஸ்கொயர் மீல், ஒரு ராஜ போஜனம், ஒரு நல்ல விருந்துன்னு சொல்றோம் இல்லையா, அதை போன்ற அமைப்பை கிரக நிலைகள் கொடுக்கிறது. ராசியாதிபதிக்கு குருவின் பார்வை, ராசியாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் ராசிக்கு குருவின் பார்வை, பயணங்கள் மூலமாக ஆதாயம், பேர், புகழ், அந்தஸ்து, விட்ட பேரை இவர்கள் இழந்த செல்வத்தை, செல்வாக்கை, சொல்வாக்கை, நல்வாக்கை மீண்டும் வெற்றியுடன் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. ஒரு சபையில் மரியாதை, அங்கீகாரம். இவர்கள் வந்து நின்னால் இவர்களுக்கு ஒரு ராஜ மரியாதை. மகர ராசிக்காரர்கள் உழைப்பின் சிகரம், உழைப்பால் வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பை கண்டிப்பாக ஏற்படும். நாலாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் லாபத்தில் ஆட்சி, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபம், ஆதாயம், வர வேண்டிய வருமானம், அது வீடு இடம் வாடகைக்கு விடுறதா இருந்தாலும் விற்கிறதாக இருந்தாலும் அதன் மூலம் இவர்களுக்கு லாபம் வந்து பழைய கடன்களை எல்லாம் தீர்த்த பிறகும் ஒரு சேவிங் அப்படிங்கிறதை எடுத்துக்கொண்டு போக முடியும். ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில், அப்போ குழந்தைகளுக்கு தொழில் அமைவது, அதன் மூலம் ஆதாயம், வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும் இல்லை உத்தியோகம், திருமணம், சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் ஏற்படும்.